கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட அஹ், சகோதரத்துவத்தை குறித்து, அஹ், அதோடு கூட அதை காட்டிலும் மேன்மையான நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொல்லத்தக்கதான அந்த உறவை குறித்து வேதத்திலிருந்து சில காரியங்களை நம்ம இந்த நாளிலே பார்ப்போம். வேதத்தில் இந்த நண்பர்களை குறித்து, சிநேகிதர்களை குறித்து மிக அழகாக இரண்டு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் இன்றைக்கு நீதிமொழிகள் புத்தகம் பதினேழு பதினேழிலே ஒரு வசனம் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு படிக்கிறேன். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கண்களில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். நம்ம எல்லாருக்கும் சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள் அதிக உதவி செய்கிறாங்க. அநேக நேரங்களில் நமக்கு தேவைகளை எல்லாம் சந்திக்க உதவி செய்யக்கூடியவராக இருக்காங்க. ஆனாலும் கூட நம்முடைய சிறு வயது முதற்கொண்டு பள்ளி கூடங்களில், கல்லூரிகளிலே, நம்முடைய வாழ்க்கையில் இன்று வரை பல நண்பர்கள் இருந்திருப்பாங்க. சிறந்த நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக இருப்பாங்க. வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நமக்கு ஒரு தாழ்வு வரும்பொழுதும் அவன் சிநேகிக்கக்கூடியவனாக இருப்பான். நமக்கு ஒரு நெருக்கடி வரும்பொழுதும் நமக்கு கைத்தாங்கலாக இருந்து நம்முடைய தேவைகள், நமக்கு ஒருவேளை பொருளாதார தேவைகளாக இருக்கும், அந்த தேவைகளை எல்லாம் சந்திக்கக்கூடியதான ஒரு நண்பன் தான் உண்மையாலுமான ஒரு சிநேகிதனாக இருக்கிறான். ஆகவே தான் நீதிமொழி புத்தகத்தில் சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நம்ம ஒருவேளை நல்ல உயர்ந்த நிலையில் நல்ல பணக்காரர்களாக இருந்தாக்கா நமக்கு நண்பர்கள் அதிகமாக கிடைப்பார்கள் என்று நினைக்கக்கூடாது. நம்ம தாழ்ந்து இருக்கிற வேளையில் கூட ஒரு சிறு வயதிலேருந்து இருக்கிற நம்முடைய நண்பன் நமக்கு வந்து நமக்கு எல்லா காலங்களிலும் நம்மை சிநேகிக்கிறவனாக இருப்பான். நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவங்க தான். அப்போ அவன்தான் ஒரு மிக சிறந்த ஒரு நண்பனாக, உறுதுணையாக என்றென்று இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு அநேகர் இருக்கலாம். அவர்களை நம்ம சம்பாதிக்க வேண்டும். நண்பர்களை சம்பாதித்து வைத்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நமக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு நல்ல சிநேகிதர்களை எல்லாம் கொடுத்ததற்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இது ஒரு பெஸ்ட்டான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவரே, அது ஒருவருக்கொருக்குள் மனதை புரிந்து கொண்டு ஐக்கியப்படுகிறதான ஒரு காரியமாக இருக்கிறபடியினாலே வேதமேக தெளிவாக சொல்கிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று. அப்படிப்பட்ட சிநேக உள்ள உறவுகளை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமான ஒரு நாளாக அமையட்டும்.